அப்படியா? அதுதான் இந்த ஆயத் பகியன் பைனம், வேறொன்றும் காரணமும் உண்மையில் இல்லை.
வந்து வெளியே பீத்துன்னு பீத்து கதவிக்கு
இப்ப
சூரத் ஷூராவில் எத்தனாவது வசனம் அது?
எந்த வசனம்? ஆலை இம்ரானா?
ஷூராவில்
ஆலை இம்ரான்ல 105 அப்படித்தானே? ஷூரால 14வது வசனம். 14 13 சேர்த்து வாய்ச்சா நல்லா விளங்கும், எல்லாம் சேர்த்து விளங்கும். 14வது வசனம், ஒமா தஃபர்ரகு இல்லா மின் பாதி மா ஜாஹுமுல் இல்மு பகியன் பைனஹும். அப்ப யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வழிகாட்டுற தகுதியை இழப்பதற்கு காரணம் இப்படி துண்டு துண்டாக உடைஞ்சது. அதனால தான் குர்ஆன் பாருங்க, நாங்க முந்தி பார்த்தோமே இந்த சூரத்து ஆல இம்ரான் வசனம் எப்படி சொல்லிச்சுது, நீங்க அல்லாஹ்வுடைய கயிற்று அதாவது குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து போகாது. அந்த கருத்தை சொல்லிட்டு அடுத்த சொன்ன என்னண்டா, ஒலா தக்கூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு மின் பாதி மா ஜாஅத்துஹுமுல் பய்யினா. நீங்க ஆதாரம் வந்ததுக்கு பிறகு கருத்து வேறுபாடுபட்டு பிளவுபட்டவர்கள் போன்று ஆகிவிடாதீர்கள் எங்களை சொன்ன. ஏன்னா சொன்ன அப்படின்னா அதுதான் வழிகாட்டேலாம், மக்களுக்கு வழிகாட்டேலாம் போ. விளங்குதா? இதுதான் முழு உண்மை. அப்ப எனவே கருத்து வேறுபாட்டுக்கு இதுதான் காரணம். உதாரணத்துக்கு பாருங்களேன், சும்மா நீங்க இஸ்லாமிய வரலாற்று எடுத்து சும்மா ஒரு சின்ன ஒரு உதாரணம் பாருங்க. ஹவாரிஜ் பிரிஞ்ச ஏனென்று பார்த்தீங்கன்னா புதினமான சின்ன புள்ள கூத்து என்னென்றால், இப்ப முஆவியாவும் அலியும் ஏதோ ரெண்டு பேருக்கும் வந்த ஒரு நியாயமான ஒரு கருத்தால் அதை பிழையாக விளங்கி கொண்டு போராட்டம் போராடி பிறகு அலி முஆவியாவும் பேசி ஒரு தீர்வுக்கு வருவோம்னு தீர்மானிச்சார். அப்ப அதுக்கு மஜ்லிசு தஹ்கீம் சொல்லி ஒரு சமாதான தீர்வு சபை, தீர்வு சொல்ற ஒரு சபை ஒன்றை நியமிச்சார். இவர முஆவியாட பக்கத்தால் அம்ர் இப்னு ஆஸும் அலியோட பக்கத்தால அபூ மூசா அஷ்அரி போட்டு சொன்னாங்க. இப்ப தீர்வு எங்களுக்கு முக்கியம் இல்லை. இப்ப தீர்வு சொல்லி முடிஞ்சு வைங்களே. இப்ப அலியிட குரூப்ல இருந்து ஒரு குரூப் பிரிஞ்சிட்டு தீர்வு சொல்லி முடிச்சோம். தீர்வு சொல்றதை ஏற்றுக்கொண்டெல்லாம் தான் போட்டேன், ஆக்களை போட்டு எப்படி தீர்வு சொல்லி இது சண்டை பிடிச்சிக்க தேவையில்ல, ஒரு முடிவுக்கு வரும் போட்டா. இப்ப அலியிட குரூப்ல இருந்து ஒரு பிரிஞ்சிட்டு, ஏன் அப்பா பிரிஞ்சீங்க? இந்த காரணம் சொல்ல பாருங்களேன்.
இனில் ஹுக்குமு இல்லா லில்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு தான் தீர்ப்பளிக்கின்ற உரிமை இருக்கிறது. அலி என்ன செஞ்சார்ட்டா மனுஷனை தீர்ப்பு போட்டார். உங்களுக்கு பைத்தியார்த்தனமான கருத்தா இல்லையா? வேற எப்படி நீதிபதியை நியமிக்கத்தான் அல்லாஹ் இறங்கி வந்து தீர்ப்பு சொல்ற. அப்ப இது எதால வந்தீகும்? இதை கூட புரிஞ்சு கொள்ளாத ஆக்களா இருந்தது. அதனாலதான் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த ஹவாரிஜிகளை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? இந்த இனில் ஹுக்குமூல் இல்லா இல்லா, அல்லாஹ்வுக்கு தான் தீர்ப்பு சொல்ற உரிமை இருக்கு. அலி என்ன செஞ்சாரு, இந்த ரெண்டு பேரை நியமிச்சு, அபு முசலா ஷரீப் குரூப்பை நியமிச்சு தீர்ப்பு சொல்ல கேட்டு, தீர்ப்பு அவங்கள்ட்ட போய் கேட்டார். எனவே அவர் காஃபின்னு சொல்லிட்டார். சும்மா இல்லை காஃபி அலி உம்ம காஃபிர் முஆவியாவும் காஃபின்னு சொல்லிட்டார். அப்ப இவர் கேட்டார், சரி குர்ஆன்ல வருது, இந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் கேட்டாங்க, குர்ஆன்ல வருது ஒரு குடும்பத்துல பிரச்சனை வந்தால், கணவனுக்கு மனைவிக்கு பிரச்சனை வந்தா கணவன் பக்கத்தால் ஒரு ஆளும் மனைவிட பக்கத்தால் ஒரு ஆளையும் சேர்த்து ஒரு தீர்வுக்கு வாங்கன்னு குர்ஆனே சொல்லும். அதுக்கு குர்ஆன் சொல்ற பாய்க்கிற சொல்லு, நீங்க சொல்ற இதே சொல்லிட்டேன். ஹக்கமன் மின் அஹ்லிஹா வ ஹக்கமன் மின் அஹ்லி. அவர் கணவன் பக்கத்தால் ஒரு தீர்ப்பு சொல்பவரும் மனைவியோட பக்கத்தால் ஒரு தீர்ப்பு சொல்ற டிஸ்கஸ் பண்ணி முடிக்க பாருங்கன்னு சொல்றோம். இப்ப குர்ஆனே சொல்லுதே மனுஷன் தீர்ப்பு கேட்க சொல்லு. அப்ப என்ன சொல்றீங்க? இதை விட சின்ன விஷயத்துல இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேட்டார். சரியா? அப்ப ஹவாரிஜில் ஒரு கூட பேர் அப்செட் ஆயிட்டு திருப்பிட்டார், விட்டு. அடுத்த குரூப் அப்படின்னு இருந்தாங்க, ஏலா ஏற்றுக்கொள்ளாம ஏலா தெளிவு, சரியான தெளிவு. அப்ப என்ன காரணம் ஆயிக்குது? இது மனசு குழப்பம். என்னதான் இந்த அலுமாவே ஏற்றுக்கொள்ளல, அவ்வளோ செய்யும், வேற ஒன்றும் இல்லை. அதுதான் காரணமே தவிர விஷயம் இல்லைங்க. இது சின்ன ஒரு விஷயம், அற்ப விஷயம். அதனாலதான் இந்த அலிலாங்க நல்ல ஒரு அழகான ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க. என்னண்டா, கலிமத்து ஹக்கின் யுராது பிஹல் பாத்தில். சத்திய வசனம், சத்திய வசனம் தானே, ஆனா அதால் நாடப்பட்டது அசத்தியம். அதால் இவங்க கருத்து கொண்ட ஒரு அசத்தியம். சொன்னது சத்தியம் தான், அல்லாஹ்வுக்கு தான் தீர்ப்பு சொல்றது இருக்கு. ஆனா அதால் நாடினது ஒரு அசத்தியமான விஷயம். இந்த அலி சொல்லி போட்டு கதையை விட்டார். இவங்களோட போராடி போராடி அலித காலம் கவாரிஜி, அதுதான் எல்லாம் குழப்பம். உதாரணமாக கவாரிஜியில் பெரிய இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க, இஸ்லாமிய வரலாறு வேறு மாதிரி ஓடி விளங்க அந்த உங்களுக்கு கடைசிக்கு யாரு கொண்டு அலிய? கவாரிஜியர். கவாரிஜி தான் கொலை செஞ்சு அவர் தொலை போய் கொண்டிருக்கும் போது
ஹவாரிஜியர் வந்து ரசூலுல்லாஹ்
இல்ல இல்ல சஹாபாக்கள் இல்லை, ஒரு சஹாபியும் இல்லை கவாரிஜி. பின்னால காலப்பிரிவுல இஸ்லாத் தலைவர் சிலர் சொல்ல வார என்றால் இந்த குரோத மனப்பாங்கு தான் முஆவியாவை எப்படியுமே ஏற்றுக்கப்படாது, அவ்வளவுதான் செய்யும். என்னத்தையும் போனா அப்ப தீர்ப்பு இங்க சார்பா வந்திருந்தால் அப்ப சார் தீர்ப்பு நடுநிலையா வந்துட்டு அதான் வந்த பிரச்சனை. அப்ப வானம் முஆவியா வானம். இப்போ ரெண்டு பேருக்கும் காபிர்னு சொல்லி போட்டு அலியோட போராடி போராடியே காலம் வைத்து அல்லவன் அங்கு கொல்லப்பட்டார். ஒரு விஷயம் சரியா? திரும்ப ஷியாக்களுக்கு வாங்க. ஷியாக்களுக்கு வந்தால் கர்பலா யுத்தம், கர்பலா யுத்தம் தான் ஷியாக்கள் வளர்ந்ததுக்கான மெயின் காரணம். கர்பலா நடந்துட்டால் ஷியா இல்லை உண்மையில். சரியா வரலாற்று பார்த்து பழிந்து என்ன வழங்குது? உணர்ச்சி பூர்வமாக வந்ததுதான் ஷியா உண்மையில். இப்ப கர்பலா வரும் மட்டும், கர்பலாவுக்கு முந்தின கால பிரிவு எடுத்தால் ஷியாட கொள்கை இல்லை, சும்மா அலிக்கு ஷார் அவ்வளவுதான், இன்னொரு குரூப் இருந்து. ஆனா இப்படி எல்லாம் சொல்லலை, இமாமியத் கோட்பாடு அதெல்லாம் சொல்றோமே, அதெல்லாம் எப்ப வந்தா மிச்சம் பிற்கால பிரிவு கர்பலாவுக்கு பிந்தி தான். கர்பலால என்ன நடந்த நாங்க பார்த்தால், இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு மதீனாலிருந்து போக பார்க்குறாங்க. இப்ப நிறைய சஹாபாக்கள் சொன்னாங்க, நீங்க போகாதீங்கோ, இது சும்மா அநியாயமான ஒரு பிளவுக்கும் குழப்பத்துக்கு வழிவாக்கும் போவான்னு சொன்னாங்க. இப்போ கூஃபால இந்த மக்கள் சொன்னாங்க, வாங்க நாங்க உதவி செய்யறோம். போனா கை விட்டாங்க, உதவி செய்ய. அதனாலதான் அரபுலே ஒரு பழமொழி வந்தது, அல் கூஃபி லா யூஃபி, கூஃபாவை சேர்ந்தவன் நம்பிக்கையோடு நடக்க மாட்டான். அல் கூஃபி லா யூஃபி தான் வந்து. சரி, அப்ப அந்த போனோடனே கை விட்டாங்க. கை விட்டால் யாரும் மிச்சம் வேண்டா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சின்ன ஒரு குரூப், நூற்றுக்கணக்கான ஆட்கள் தான். அப்ப யசீதுல படம் லேசா அடிச்சு ஆட்கள் அழிச்சு போட்டு இருக்குதானே. இப்போ இப்படி ஹுசைன் கொல்லப்பட்டு அவங்களோட குடும்பத்து ஆட்களும் கொல்லப்பட்ட உடனே இப்ப கூஃபா ஆக்களுக்கு தாங்க செஞ்ச தவறு பெரிய பட்டால் தௌபா கேட்கணும் சொல்லி கிளம்பினாங்க. இதுக்கு தௌபா கேட்கும். அந்த தௌபா தான் முஹர்ரம் தௌபா. உங்களுக்கு தெரிந்தானே, முஹர்ரம்ல அந்த நெஞ்சில குத்தி அடிச்சுட்டு தௌபா கேட்கிற அதானே. இப்போ மீக்குது பாகிஸ்தான்ல எல்லாம், அங்கே மீக்கி ஈரான்ல எல்லாம். அப்ப எத்தனை நூற்றாண்டு இந்த தௌபான்னு பாருங்களேன்.
இந்த அடிச்சுட்டு வெட்டிட்டு
ஆ ஆ ஓ அதான் சரி. அது என்ன என்ன தௌபா? அது உணர்ச்சி வசமான தௌபா, அப்படித்தானே? உணர்ச்சி வசமான இதுதான் உருவாக்கு.
சின்ன பிள்ளை
ஓ, அப்ப எனவே என்ன நடந்தீங்கன்னு பாருங்களேன். கருத்து வேறுபாடா பகியம் பைனஹும், பகியம் பைனஹும். அப்ப இந்த இந்த ஷியாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அது பிறகு அவங்களும் தொடர்ந்து வார ஆட்சியாளர் எல்லாரோடையும் போராடி. அப்ப இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெறுப்பு போதாத்துக்கு இந்த உமையா ஆட்சியாளர் செஞ்ச ஒரு ஆக மோசமான பிழை என்னண்டா, முஆவியாவுக்கு பிறகு ஒவ்வொரு கொத்துபா மேடையிலையும் என்ன செய்வாங்கன்னா, அலிக்கும் அலியோடு சம்பந்தப்பட்ட அவங்களோட குடும்பத்தினருக்கு பேசுவாங்க. கொத்துபால ஏசு என்ன நடக்கும்? இன்னும் கொஞ்சம் குரோதம் வளருமா இல்லையா? ஒன்று வளரும். இப்ப கொள்கையல்ல குழம்பி நீங்க பகியன் பைனவும் தான், வேற ஒன்றும் இல்லை. சரியா? பிறகு பாருங்க இன்னொரு நிலைமை பாருங்க. பிறகு உமையாக்கள் ஆட்சியாளர்கள்ல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சி வந்து, உமர் இப்னு அப்துல் அசீஸ்ல காலத்துல எல்லா யுத்தமும் நிறுத்து, ஷியாக்களோ கவாரிஜோ ஒருத்தரும் போராட்டம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்ன செஞ்சாங்கன்னா சொன்னாங்க, எல்லாருக்கும் அறிவிச்சாங்க, வாங்க டிஸ்கஷன், யுத்தம் செய்ய வாங்க. இவங்க பார்த்தாங்க உமர் சரி நீதியான மனுஷன், அவர் நடத்தையெல்லாம் பார்த்தா சரி நீதியான, எல்லாரும் ஆயத்தெல்லாம் வச்சாங்க. கீழே டிஸ்கஷனுக்கு வந்தாங்க. ஒரு தொகை கவாரிஜிகள் மருக திருப்பி வந்துட்டாங்க. இவரோட கதைச்சு நிறைய ஷியாக்கள் எல்லாம் விட்டு போட்டு மருகம் கடைசி. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சி செஞ்ச 2.5 வருஷம், 10 வருஷமா இருந்தால் ஒருத்தர் ஈக்காது, ஷியாவும் இல்லை கவாரிஜியும் ஈக்காது. இவர் அல்லது இவர் பின்னால நல்ல ஆட்சியாளர் 2-3 பேர் வந்திருந்தா மொத்தமா ஒன்று நிற்காது. சரிதான், இவர் ஆட்சிக்கு வந்த மாதிரி ஆட்சிக்கு வந்தவர் என்ன செஞ்சாரு? இவர் எழுதி வச்சு, இவருக்கு முன்னால் இருக்கிற சுலைமான் இவருக்கு எழுதி வச்சு ஆட்சி. இவர் என்ன செஞ்சாருன்னா, அவர் சொன்னது வான், நான் பள்ளிக்கு போனார், எல்லாரையும் கூப்பிட்டார். இப்ப சொன்னார், நான் உங்கள்கிட்டே சார், நீங்க நியமிக்கிற ஆள் நியமிக்கும், எனக்கு இந்த முன்னாடி இருக்கிற ஆள் சொல்லி நான் ஆட்சிக்கு வர தேவை. அப்ப மக்கள் எல்லாம் சொன்னா நீங்க தான் ஆட்சியில் இருக்கு. இப்ப தலைகீழ் மாற்றம் அப்படித்தானே. வந்தோடனே என்ன செஞ்சார் என்றால், ஏற்கனவே அந்த உமையா ஆட்சியாளர்கள் பிடிச்சிருந்தாங்களே நிறைய மக்கள் சொத்து அங்கெல்லாம் அபகரிச்சிருந்தாங்க, அதெல்லாம் திருப்பி கொடுக்க தொடங்கி. எந்த அளவுக்குன்னா தன்னோட வைஃபோட கழுத்தில் இந்த நகை அவ்வளவு எடுத்து பைத்துல் மாலுக்கு கொடுத்தார். ஏன்னா அவர் வைஃப் வந்து உமையா ஆட்சியாளரோட மகள், அப்துல் மலிக் பின் வர்ற மகள். அப்ப சொன்னா உனக்கு இந்த நகையும் அப்படித்தான் வந்தி, எல்லா நகையும் எடுத்து. அப்ப மாளிகை போமே, மாளிகைவான மேன்றூடு எனக்கு பிடிச்சி இன்னொரு வீட்டுல இருந்தார் கடைசி வரை. பாதுகாப்புக்காக இருந்த அவ்வளோ இராணுவத்தையும் கழிச்சு விட்டார். எனக்கு பாதுகாப்பு தேவை, எல்லாத்தையும் கழிச்சு விட்டார். அப்ப எல்லாம் பார்த்தாங்க, ஷியா ஹவாரிஜ் எல்லாம் பார்த்தாங்க, உமரும் அபூபக்கரும் திரும்ப வந்தீர் மாதிரி.
அப்படித்தானே? அப்ப பார்த்தாங்க அவர் சொல்றது சரி, போராட தேவையில்லண்டா உண்மையாத்தான் சொல்றாரு, போய்க்கு சொல்லு. இறங்கி வந்தாங்க, அவ்வளவு பேரும் பேசுறது பேசின ஒரு தொகை பேர் மாறிட்டாங்க. மாறாத ஆக்கள் என்ன செஞ்சாங்க, சைலன்ஸ் ஆயிருந்தாங்க. பிந்தி மாறிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப என்ன பிரச்சனைங்களே, உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்ன செஞ்ச, பகையே இல்லாம கிட்டாதான் வேற ஒன்றையும் செய்யல அவர், வேற ஒன்றும் இல்லை. மற்ற யாருக்கும் உமரை மாதிரி டிஸ்கஸ் பண்ணே நான் இல்லை. அப்ப அவர் என்னண்டா, எனக்கு ஆட்சி முக்கியம் இல்லை, யாரு சரி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டார். முதலாவது நீங்க யாரும் என்ன விட்டுட்டு வேற யாரையும் தெரிவு செய்யணும், தெரிவு செய்யுங்க, இந்த ஆட்சிக்கு நான் விட்டுட்டேன். அவங்களுக்கு விளங்கிட்டு ஆட்சியை பிடிக்க, ஆட்சியின் மீது உட்கார்றதுக்கு அந்த மனுஷர் இல்லை. அப்ப அவ்வளவு பேரும் இந்த காலத்துல ஆயத்தை வச்சுட்டாங்க. மதுஹபு சண்டை என்ன இதுளுக்கு அதை எடுத்தா என்ன, இது அகீதா பிளவு தானே. இப்ப நாங்க சொன்னது ஷியா ஹவாரிஜ்ன்றது இஸ்லாமிய நம்பிக்கைக்குள்ளால வந்த பிளவு. பிறகு ஆரம்பத்தில் அரசியல் பிளவு, நம்பிக்கையெல்லாம் ஆரம்பத்தில் அரசியல் தானே, பிறகு கொள்கை உருவாக்கி கொண்டு விளங்குதா உனக்கு? இப்ப யாராவது ஒரு ஆள் எழும்பி அலியில காலத்திலேயோ அபூபக்கர் காலத்திலயோ உமர் காலத்திலயோ பின்னால கால பிரிவுல இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளால எழும்பி இப்படித்தான் ரசூல்லா சொல்லிக்கிறாங்க, அலியத்தான் நியமிக்க சொல்லிக்கிறாங்க. ஒத்தருன்னு சொல்ல, அலியே சொல்லல. அலி என்ன செஞ்ச, அபூபக்கர் பய செஞ்சு உமர் வந்து அவருக்கு செஞ்சு, பிறகு உஸ்மான் வந்து அவருக்கு செஞ்சு. அவர் சொல்லல எழும்பி என்ன நியமிச்ச அல்லது இன்னொரு சஹாபி ஒத்தர் சொல்ல. மிகவும் பிற்கால பிரிவுலான் இமாமியத் கோட்பாட்டு உருவாக்கினா பெண்ணத்தை கருத்து வேறுபாடு வந்து ஒரு பிரிவாக மாறினதுக்கு பிறகு கோட்பாடு தேடின, வேற ஒன்றும் இல்லை. கோட்பாடு ஏற்கனவே வச்சுக்கொண்டு குரூப் உருவாகல பிறகுதானே அரசியல் ரீதியா பிளவுபட்டதன் பிறகு அதுக்கு ஒரு கொள்கை ஒன்று சமைச்ச. கவார்ஜியல் பிரிஞ்சு போனதுக்கு பிறகு இப்ப யோசிச்ச முஆவியாக்கு என்ன சொல்லுவோம், அலிக்கு என்ன சொல்லுவோம், நியாயப்படுத்தணும். இப்ப பிரிஞ்சத்த இப்ப கொள்கை தேடி ஏற்கனவே கொள்கை ஈந்து குரானை ஹதீஸையும் வாய்ச்சிட்டு பில போல அணிக்குன்னு பிரிஞ்சா வேறொரு நியாயம். இது பிரிஞ்சத்துக்கு பிறகு பிரிஞ்சத்துக்கான நியாயம் தேடுவது குரானுக்கும் ஹதீஸுக்கும் போன. அப்ப எப்படி தெரியும்? ஒரு நாளும் தண்ட கொள்கைக்கு ஆதாரம் தேட போகக்கூடாது. குரான் என்ன சொல்றேன்னு பார்க்கணும். குரானை வச்சு கொள்கையை சமைக்கணும். கொள்கையை உருவாக்கிட்டு குரான்ல ஆதாரம் தேட போகக்கூடாது. இங்க நடந்தா பிறகுதானே இப்படித்தான் எல்லா குரூப்பும் எதை எடுத்தாலும் இதுதான் பிரச்சனை. எல்லாம் இந்த மனசுதான். வேற நியாயம் காட்ட கஷ்டம். அப்படி நியாயம் இருந்தால் அது சிம்பிளாகிக்கும், அதாவது ஒத்துக்கொள்வார் அடுத்தவர். நீங்க சொல்றதுக்கும் ஆதாரம் இருக்குது, நான் சொல்றதுக்கும் ஆதாரம் இருக்கு, நாங்க எனவே நாங்க இதுல பிரச்சனை பட தேவையில்லை, நீங்க செய்யற மாதிரி நீங்க இருக்கோம், நான் செய்யற மாதிரி நான் இப்பன்னு போயிடுவேன். மனசுல குழப்பம் இல்லாட்டி.
அப்படித்தானே? அப்ப இந்த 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 மதுஹபுகளோட கருத்து வேறுபாடு அல்லது சட்ட கருத்து வேறுபாடு தரம் என்னது? இந்த குர்ஆனும் ஹதீஸும் மனிதன் வாழ்க்கை சூழல், சமூக அமைப்பு வித்தியாசம், தனிநபர் வேறுபாடு, இதுகளுக்கு ஏற்ப நெகிழ்ந்து கொடுக்கறதுக்கு சட்டங்களை சொல்ற. அப்ப ரெண்டு மூணு கருத்து வருபாடு. நாங்க சொல்லுவோம், இப்ப ஒரு பிரச்சனைக்கு ஒரு தெரிவு மட்டும் நீக்கிறது அவ்வளோ நல்லமே. ஒரு ரெண்டு மூணு தெரிவு இருந்தா நல்ல. இது இல்லாட்டி இது இல்லாட்டி இது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு, அந்த பிரச்சனை நீங்க ஆலோசனை கேட்குறீங்க. அப்ப நான் ஒன்றே ஒன்றை சொல்றேன், உங்களுக்கு தீர்வாகும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் அந்த நடைமுறைப்படுத்த சிக்கலாய். இப்போ நான் சொல்றேன், ஒரு மூணு மாதிரி நீங்க நடந்து கொள்ளு, அப்போ உங்களுக்கு ஒரு லேஸ் பிறகுதானே. இதுதான் குர்ஆன் ஹதீஸ் செஞ்சது. என்ன செஞ்சுன்னா, சட்ட பிரச்சனைகள்ல நெகிழ்ந்து கொடுக்கிற மாதிரி சொல்லிவிட்டு, நெகிழ்ந்து கொடுக்கிற மாதிரி சொன்னா ஒரு பிரச்சனைக்கு ஒரு ரெண்டு தீர்வு மூணு தீர்வு இருக்கும். அப்ப என்ன செய்யலாம்? ஒரு தீர்வு பின்பற்றி. உதாரணம் சொல்லுங்க, சும்மா எளிய ஒரு உதாரணம். இப்ப முஸ்லீம் அல்லாதவருக்கு சலாம் சொல்லிடுமா, அல்லது அவன் சலாம் சொன்னால் பதில் சொல்லிடுமா கேட்டா இதுக்கு உண்மையில ரெண்டு தீர்வு, ரெண்டு தீர்வு. ஒரு தீர்வு ஷாஃபியா ஹனஃபி ஹம்பலி மதஹபில் இருக்கிற தீர்வு சொல்லல. அவன் சலாம் சொன்னா நாங்க வாலைக்கும் என்று மட்டும் சொல்லுவோம். இல்லாட்டி வாலாமன் இத்தபால் ஹுதா, அலைக்கும் அல்ல, வாலாமன் அத்தபால் ஹுதான்னு சொல்லுவோம். நேர் வழியை பின்பற்றவனுக்கு சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அது ஒரு கருத்து. ஆனா அவன் சொன்னா பதில் சொல்லக்கூடாது. இப்னு அப்பாஸ் கருத்து, இன்னும் பல சஹாபாக்கள் கருத்து சொல்லே இல்லை. அவர் சிங்களால பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி, அவன் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா நாங்க வாலைக்கும் அஸ்ஸலாம்னு சொல்லி. இது இப்னு அப்பாஸ் இன்னும் சில சஹாபாக்களே இன்னும் சில தாபீங்களான இமாம்களுடைய கருத்து. அவங்க சொன்ன என்ன ஆதாரம் என்றா, குர்ஆன்ல வருகிறது பொதுவா தான், முஸ்லீம் என்று வரல. இதா ஹுய்தும், உங்களுக்கு முகமன் கூறப்பட்டால், சலாம் சொல்ல வாழ்த்து சொல்லப்பட்டால், நீங்களும் ஃபஹய்யு, நீங்களும் சலாம் திருப்பி சொல்லும் தானே. இந்த மாதிரி ஆதாரங்களை சொல்லி அவங்க ஏழு பண்றாங்க. இப்ப சொல்லுங்க, இந்த ரெண்டு தீர்விக்கிற நல்லமா இல்லையா? சிறுபான்மை சமூகத்துக்கு மிச்சம் நல்ல.
ஏன் அவங்க மத்த மாதிரி சொல்லி ஆனா ஜெனரல்
அது அவங்களுக்கு சில ஆதாரங்களுக்கு வச்சுன்னாங்க, இவங்களே கொஞ்சம் ஆதாரம் வச்சுன்னாங்க. நான் சொல்ல வரேன்டா, இப்ப அந்த ஆதாரத்தை படிக்கிற நோக்கம் அல்ல சொல்றேன்டா, ரெண்டு தெரிவுகள். ஓ, பெரும்பான்மை சமூகத்துக்கு சலான் சொன்னா பதில் சொல்லாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவ்வளவு பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் பிரச்சனை தான், அவ்வளவு தூரம் இல்லை. இங்க சிக்கல் சிக்கல் வந்தி பல இடங்கள்ல வந்தி.
நிறைய கூட்டங்கள்ல நிறைய சந்தர்ப்பங்கள்ல இந்த பிரச்சனையே வந்தி, நான் இப்ப சொல்ற பிரச்சனையே வந்தி. அப்ப அது மாதிரி தான் எல்லாம் எல்லா வகையான இதுக்கும் அப்படித்தான் ஒடிச்சேறது அது இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன், எல்லாத்துலேயும் இது இருக்கும் சின்ன அற்பமான கருத்து வேறுபாடு. அதுக்கு இருக்கிற ஆதாரங்கள் ரெண்டு பக்கத்துக்கும் சமனாய்க்கும், சில நேரம் கொஞ்சம் குறைக்கும் கொஞ்சம் கூடைக்கும் அப்படி இருக்கும். பின்னால வந்த ஆக்கள் என்ன செஞ்சாங்கண்டா, ரெண்டு காரணங்களால் இதை பெரிய பிளவாக்கினாங்க. ஒன்று அறியாம, ரெண்டாவது எங்களுக்கு தெரியும் வீர வணக்கம் சொல்ற, வீர வணக்கம் தெரிந்தானே, அதாவது ஒரு ஆளை தூக்கி மேல தூக்கி நபீர லெவலுக்கு கொண்டு போயிட்டு. வீர வணக்கம் மனிதனுக்குள்ள ஆக பெரிய பலவீனங்கள் உண்டு. சிலையை வச்சிருக்கும், மாலையை போட்டு பொட்டோவை வச்சுட்டு வீட்டுல தொங்க வச்சுட்டு இப்ப அப்படித்தானே. இப்ப நாங்க ஒரு ஆளை பற்று கொண்டு என்ன செய்யறா, அவரோட போட்டோ வை திரும்ப 7 மண்டா அவருக்கு சிலையே எழுப்பிவிட்டு 7 மண்டா எழுப்பிவிட்டு அல்லா தடுத்ததுனால ஒரு மாதிரி தப்பி நீக்குது. சரியா, 7 மண்டா எழுப்பிவிட்டு சிலையை வெளியில் எழுப்பாட்டி உள்ளத்துல எழுப்பி வச்சு நிற்கும். சில வெளியில் நிற்காது. ஆனா இமாம் ஷாஃபிக்கு அபு ஹனீஃபாக்கு எல்லாருக்கும் பலர் உள்ளங்கள்ல சில கூட சொல்றேன் என்னவோ அதுதான் உண்மை நிலைமை. சில அப்ப பற்று வந்துட்டு, பற்று வந்தா என்னவாயிரும் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவை. ஒரு இயக்க தலைவர் மீது பற்று வந்தால் தீ குளிப்பான். சில நேரத்துக்கு குளிச்சானுங்களே, உதாரணம் அந்த எம்ஜிஆர் செத்த நேரத்தில் குடிச்சானு தீ குளிச்சானுங்களே, என்ன அது பற்று ஓவர் ஆயிடும்னு இமாம் ஷாஃபியை மறுத்தோன்னு இவருக்கு அடிக்கிற மாதிரி அது தாங்கி கேள ஆதாரம் அல்ல, என்ன வேலை செஞ்சு அல்ல ஆதாரம் சொல்லல, அதல்ல வேலை செஞ்சு இந்த பற்று மதுஹபு மீது கொண்ட பற்று, வேற ஒரு காரணமும் இல்லை. ஆனா அவர் இமாமே அதை பொருட்படுத்திக்க மாட்டார். அவரே அவரை கருத்தை மாத்துறவரே. அவர் பக்தாதில் இருக்கிற நேரம் கொஞ்சம் சில சட்டங்களை சொல்லிட்டு இருந்தார். ஈஜிப்டுக்கு போனா அதே சட்டங்களை மாறி சொன்னார், மாத்தி அவரே மாத்தி கொண்டார். இவன் மாத்த மாட்டான். அப்படித்தானே? மாத்தினா என்ன செய்வான், நீயத்து வச்சுட்டு மாறுறேன்னு சொல்லி. உதாரணமா ஹஜ்ஜி போறேன்னு வைங்களேன், ஹஜ்ஜி போனக்கு பெண்கள் பட்டா ஒழு முடியாது, இங்க ஒரு முறியும். ஹஜ்ஜி போன என்ன சொல்றேன்டா, ஐனை போறோன்னே ஹனஃபி மதஹபுக்கு மாறினு நீ எத்து வச்சு கொள்வோன்னு சொல்றேன். என்ன கூத்து இது? அப்படி சொல்ல தேவையில்லை, ஆதாரம் நீக்கின்னு சொல்ல. குரான்ல அதுக்கும் ஆதாரம் இருக்குது, எனவே நீங்க மாறிக்கொள்ளுங்கன்னு சொல்லலாம். ஏன் ஹனஃபி மதஹபுக்கு மாறுற மறு நீயத்துன்னு இந்த பற்று தான் தனி நபர் மீது அவருக்கு செய்கிற வீர வணக்கம், அதான் காரணம், வேற ஒன்று. அப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் வேலை செஞ்சு அதுதான் குரான் மொத்தமா சொல்லிவிட்ட பகியன் பைனஹும்.
நவீன கால இஸ்லாமிய இயக்கங்கள் சிலதுக்கடையிலையும் இருக்கிற பிரச்சனை தான், வேறு ஒன்றுமே இல்லை. தேடிட்டு போனா ஒன்றும் இல்லை. கரலாவி சொல்ற மாதிரி தான். கரலாவி சொல்ற அவரு இயக்கங்களோட சமானத்து பேசுறதுக்கு நிறைய இடங்களுக்கு போய்க்கார். போய் எல்லாம் பேசி கீசி எல்லாம் செஞ்சு பார்த்தா அவருக்கு பல இடங்கள்ல விளங்கிச்சுதான் கருத்து வேறுபாடு அறிவுபூர்வமான கருத்து வேறுபாடு இல்லை, மனசு குழப்பம், மனசு வேறொன்று. இப்ப ஆப்கானிஸ்தான்ல அந்த போராடின குரூப் இருக்காங்க, இவங்க எல்லாரையும் கூட்டுன்னு வைத்து காபத்துல்லா கீழே உட்கார்ந்து கருத்து வேறுபாட்டை தீர்த்து பயத்தலமாகி அனுப்பிட்டாங்க. அனுப்பிங்க வந்து மறுபடியும் கொண்டு அப்ப என்னது பிரச்சனை? சரியா? பாக்கி என் பயனும் பிரச்சனை தவிர வேறு ஒன்று ஆதாரம் இல்லை. அல்லாஹ் அழகா சொல்லல, ஒன்று பேர் ரசூலுல்லாஹ் அழகா காட்டிக்கிறாங்க. சின்ன கருத்து வேறுபாட்டில் எப்படி நடந்து கொள்ளும் ரசூலுல்லாவே சொல்லிக்கிறாங்க. எப்படி இஜ்திஹாத் செஞ்சு ஒரு ஆள் இஜ்திஹாத் செஞ்சு ஆய்வு செய்து சரியா சொன்னா அவனுக்கு 2 கூலி, பிழையா சொன்னா அவனுக்கு 1 கூலி. அப்ப எப்படி சண்டை பிடிக்கிறான்? பிழையா செஞ்சாலும் அவனுக்கு கூலியை அல்லாஹ் கொடுக்குறான், நீ எப்படி அவனோட சண்டை போவ? சரிங்களா? இப்ப நீங்க ஒரு பிழையை ஒன்று சொல்லிட்டீங்கன்னு வைங்களே, நீங்க பிழை தான் சொல்லிட்டீங்க, அப்ப நான் உங்களோட சண்டை பிடிக்கலே, அல்லாஹ் கூலி தாரன்னா நான் மறு எப்படி சண்டை பிடிக்கிறேன்? இவ்வளவு தெளிவா ரசூலுல்லாஹ் சொல்லிங்க, இதா இஜ்தஹதல் ஹாக்கிமு ஃபஅஸாப ஃபலஹு அஜ்ரான். இஜ்திஹாத் செஞ்சு பிழையா சரியா வந்தா 2 கூலி, வைதா அஹ்தா ஃபலஹு அஜ்ருன் வாஹித், தவறு செஞ்சா ஒரு கூலி. ஒரு கூலி பாவம் அல்ல, பாவம் செஞ்சா தானே சண்டை போடும். அல்லாவே கூலி கொடுக்குறேன்டா உனக்கு என்னப்பா வந்தது, நீ ஏன் சண்டை போடுற? அப்ப இமாம் ஷாஃபி தவறு விட்டாங்களே வைங்களே, அப்பயே சண்டை போடுற நீ, அல்லாவே கூலி கொடுக்குற, நீ ஏன் சண்டை போடுற? இவ்வளவு தெளிவா சொல்லுங்க. அதான் சொன்ன மின்பாதி மா ஜாஅஹுமுல் பையினாத், ஆதாரம் எல்லாம் தெளிவா வந்துச்சு. கருத்து வேறுபாட்டில் எப்படி நடந்து கொள்ளணும், எந்த கருத்து வேறுபாட்டை பொருட்படுத்தக்கூடாது, அந்த நேரங்களில் என்ன சொன்ன இல்லை தெளிவா சொல்லி முடிஞ்சு, ஹதீஸ்ல குர்ஆன்ல எல்லாம் சொல்லி முடிஞ்சு. அப்பவும் இந்த சண்டை இதுதான் காரணம், பகியம் பை தவிர வேறொன்று. அப்ப இந்த பிளவு என்ன செய்யும் என்றால், குர்ஆன் இங்க சொல்ல வர கருத்தா என்ன செய்யும் என்றால், கண்டிப்பாக மார்க்கம் பரவுறதை தடுக்கும். போதாத்துக்கு தூத கொண்டு போகல, அடுத்த சமூகங்களுக்கு கொண்டு போகல, தூத ஒரு நாள் கொண்டு போகல. அதுதான் இந்த யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நடந்தது, எங்களுக்கும் நடக்க பார்த்தது, மொத்தமா நடக்காட்டி. இப்ப எங்களோட சமூகத்துல வந்த ஒரு விசேஷம் என்னன்னா, கருத்து வேறுபாடு நிறைய வந்தாலும் கருத்து வேறுபாடு பட்ட அந்த குரூப் சின்ன குரூப்பே தான் கடைசி வரை. ஷியாக்கள் ஒரு 4 வீதம் முழு முஸ்லீம் சனத்தொகை, மூத்த சிலாக்கள் இடையில அழிஞ்சு போயிட்டார், ஹவார்ஜிகளும் அழிஞ்சு போயிட்டார். ஹவார்ஜிகள் ஒரு சின்ன குரூப் இருக்குது, ஓமான்ல இருக்கு சில நாடு. ஆனா இப்ப அவங்க பழைய ஹவார்ஜிகளோட கருத்தில் இல்லை, அது நீங்கிட்டாங்க. அவர் சொன்னா கூட மிச்ச நெருக்கமான ஹவார்ஜிகள் தான் இப்ப இருக்குது.
பாருங்களா, இந்த பழைய குரூப்பெல்லாம் போய்த்து இந்த கராமியா முஅத்திலா அப்படி இப்படின்னு ஒரு தொகை இருந்து எல்லாமே அழிஞ்சு வைத்து அழிஞ்சு மிஞ்சி இருக்கிற ஷியாக்கள் மட்டும், வேற ஒன்றும் இல்லை. புதுசா தோண்டிக்கு கொஞ்சம் பஹாயி பாபியா பஹாயியா அந்த காதியானியான்னு வந்தீங்க. அவங்கெல்லாம் காஃபிர்னு பத்துவா கொடுத்து அனுப்பியாச்சு, வெளில போட்டாச்சு. முஸ்லீம் சமூகத்துக்கு அவங்க இல்லை. அல்லாஹ்வுடைய பாதுகாப்புனால அது வந்துட்டு. ஆனா எங்கட சமூகத்தில் இருக்கிற ஒரு ஆக மோசமான இன்னொரு நிலைமை என்னன்னா, அற்ப கருத்து வேறுபாடுகளை தூக்கி பிடிச்சது. அது ஒரு அந்த